அண்ணா, ஒரு ரவுண்ட் விடுண்ணா. ஆஹா, போடா, நான் தர மாட்டேன்.
டேய், என்னடா கேக்குறான் அந்த பையன்?
ரவுண்டு கேக்குறாமா.
ஏய், உனக்கு வண்டி வேணா போய் உங்க அப்பனை வாங்கி கொடுக்க சொல்றா, என் பிள்ளைக்கு வாங்கி சொல்லி கேக்குற? போடா.
அப்பா.
என்னடா அழுதுகிட்டே வர?
பக்கத்து வீட்டு அக்கா என்ன திட்டுச்சு.
ஏன்?
அந்த அண்ணா கார் வச்சிருந்துச்சு, ரவுண்டு கேட்டு திட்டுச்சு.
டேய் கண்ணா, நீ ஏன்டா போய் கேட்ட? அவங்கலாம் பணக்காரு, அது மாதிரி கார்லாம் வாங்கி ஓட்டுவாங்க. நீ ஏன்டா போய் அதெல்லாம் கேக்குற?
எனக்கு கார் வேணும்பா.
சொல்றதை கேளுடா, அதெல்லாம் வாங்க முடியாதுடா.
ஏன் வாங்க முடியாது? அதெல்லாம் வாங்க முடியும்.
ஏம்பா 10,000 5,000 இருக்கும், என்னப்பா நீ பேசுற?
நம்மட்டியா மாப்பிள்ள கூட்டின்னு போயிடலாமா?
அப்பா, போய் வாங்கிட்டு வாப்பா.
டேய், அவங்க பொய் சொல்றாங்கடா.
கோயில் பாத்தியா?
நாங்களா பொய் சொல்றோம்? கைய கூட.
என்னப்பா நடுத்தெருவுல வந்து நிப்பாட்டி இருக்கீங்க?
கொஞ்சம் இங்க பாருப்பா.
என்னப்பா காரும் பைக்கும் இவ்வளவு குமிஞ்சு இருக்குது?
பாரு, நோ பணக்காரங்க மட்டும் தான் வாங்க முடியும், நீ எல்லாரும் வாங்கலாம்.
ஏம்பா இப்ப கூட சொல்றேன்பா, கார்லாம் இருக்குதான், ஆனா ரேட்லாம் ஹெவியா இருக்குமே.
அட பூர்ண மூச்சு முடிஞ்சியா, அப்ப இருக்கிற உன்னை கூட்டின்னு வந்தான். வா, உன் முன்னாலே வேலையை சொல்ல சொல்றேன்.
சரி வாங்க, போய் கேட்டு பார்க்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
நம்ம அண்ணன் குழந்தைக்கு வண்டி வாங்க வந்திருக்காரு. ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்குமாண்ணா இங்க?
தம்பி, இந்த வண்டி ஆன்லைன்ல 13,000 ரூபாப்பா. நம்ம வெறும் 5,000 ரூபாய் தரோம்ப்பா.
வெறும் 5,000 ரூபாவா? நம்பவே முடியலங்க.
யோ, நம்மள தானே கடைக்கு கூட்டின்னு வந்து காமிச்சான். இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்றது?
விட்றா மாப்பிள்ள, இங்க எவ்வளவு ரேட்ல இருந்து வண்டிங்க இருக்குதுன்னு கேட்கலாம்.
தம்பி, இங்க வெறும் 1500 இருந்தே வண்டி இருக்குப்பா.
1500 ரூபாய்க்கு வண்டியா?
தமிழ்நாடு பூரா இந்த பிரைஸ்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த ஒரே கூட கொடுக்குற இஸ்மாயில் ஸ்டோர் தான்.
அண்ணா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்ண்ணே, இவருக்கு தெரியாது. மத்ததெல்லாம் சொல்லுங்கண்ணே.
நம்ம வந்து கார் வெட்டி பாத்தீங்கன்னா 2500 இருந்து ஸ்டார்டிங்க.
என்ன மாப்பிள்ள போக பீடி பிடி தானே வண்டியா?
டேய், அது மாடல்ரா.
மாடல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குமாண்ணே?
200 மாடல்ஸ் இருக்குங்க.
அண்ணா கூட்டம் நிறைஞ்சிருக்காங்களே உங்க கடை ஃபுல்லா.
எப்பவுமே நம்ம ஸ்டோர்ல கூட்டம் நிறைஞ்சிருக்குங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற பிரைஸும் அப்படி, குவாலிட்டியும் அப்படி.
அண்ணா இந்த ஜீப்னா என்ன ரேட்னா வருது?
ஜீப்ல நிறைய மாடல் இருக்குங்க. இப்ப ராஜ் இப்படியாப்பா.
சொல்லுங்கண்ணா.
அவங்க கொஞ்சம் டீடைல்ஸ் சொல்லுப்பா.
வாங்க பிரதர். பிரதர், நம்ம கையில ஜீப்லாம் பாத்தீங்கன்னா 4000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
கேட்டுக்குப்பா, அங்கனா பண்ணி இருக்கா?
ஆ பாத்துட்டு தான் இருக்கேன், பாத்துட்டு தான் இருக்கேன்.
நம்ம இஸ்மாயில் ஸ்டோர் பாத்தீங்கன்னா 20 வருஷமா இருக்குங்க. எல்லா ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடையில வந்து வண்டி வாங்கிட்டு போயிருக்காங்க. நம்ம தர பொருள் வந்து தரமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும், பிரைஸ் கம்மியாகவும் இருக்கும்.
இது எந்த ஊர்னு சொல்லித்தல.
புரசைவாக்கம் பொண்ணை பார்த்துட்டு தான்ப்பா இது.
பிரதர், வெளியூர்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வர முடியாது. அங்க இருந்து ஆர்டர் பண்ணா அனுப்பிச்சு விடுவீங்களா?
கண்டிப்பா அனுப்புவாங்க. வாட்ஸ்அப்ல இமேஜஸ்லாம் அனுப்பிச்சு விடுவோம் உங்களுக்கு. அதை செலக்ட் பண்ணி எந்த வண்டி வேணுமோ அனுப்பிச்சு விடுவோம்.
சூப்பர்ண்ணே.
அண்ணா உங்க போன் நம்பர் இருக்காண்ணா?
ஃபோன் நம்பர் இருக்குங்க, ஆனா ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஃபோன் வரதுனால சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. வாட்ஸ்அப்ல பண்ணீங்கன்னா அதுக்கு உண்டான போட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
அப்புறம் ஏங்க வெயிட் பண்றீங்க? உடனே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
தரமான வண்டி வாங்க நம்ம இஸ்மாயில் ஸ்டோருக்கு வாங்க.
நான் வண்டி வாங்கல?
ஆ வாங்கிட்டேனே.
தீபாவளி முன்னிட்டு நம்ம கடையில வண்டி வாங்குறதுக்கு ஸ்டடி டேபிள் ஃப்ரீயா தரோம். உங்க குழந்தைங்களை வண்டி வாங்க இஸ்மாயில் ஸ்டோர் வாங்க.